ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி வள்ளலாருடைய கடைசி நேரம் பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி நேரம் ஆக்சுவலாக இன்றைக்கி வள்ளலார் ரொம்ப பெருமையாக பிரபலமாக பேசப்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவருடைய இறுதி காலம்தான். இறுதியில் அவருக்கு என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து மாதிரி தான். இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கிட்டதுக்கும் அந்த கடைசி நேரம் தான் காரணம். அவர் சிலுவையில் அறைந்த அறையப்பட்டார். ஓகே, அது தப்பு செஞ்சால் ஒருத்தங்களை அறைவாங்க. அவர் தப்பு பண்ணுறார் பண்ணலை அது வேறு விஷயம். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன, அப்படி அறையப்பட்டு இறந்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இது ஜென்ரலாக நடக்காதே, அப்போ அவர் கடவுளாக தான் இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற மாதிரி. இங்கே வள்ளலாரை பார்க்கும்பொழுதும் கடைசி நேரம் அவர் அதுக்கு முன்னாடி நிறைய நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. திருவருட்பால நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவர் பக்கம் மக்கள் ஈர்க்கப்படுறதுக்கு அதெல்லாம் ரெண்டாவது ரீசன் தான். முதல் ரீசன் கடைசி நேரம், மரணம். மரணத்தின் பொழுது அவருக்கு என்ன நடந்தது, மு எப்படி இயேசுவை வந்து அவர் இறக்கலை அப்படின்னு நம்புகிறாங்களோ அதே மாதிரி வள்ளலாரும் இறக்கலை அப்படின்னு நம்புகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய சீடர்களுக்கு, நான் மேட்டுக்குப்பத்தில் இருக்கிற அந்த அவர் இருக்கக்கூடிய வீட்டில் நான் அந்த ரூம்குள்ளே போகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து திறந்து பாருங்கள், ஒரு அதிசயத்தை காண்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தா திறக்கவே இல்லை. அப்புறம் அரசாங்கத்தை அந்த போலீஸ்காரங்க எல்லோரும் முன்னிலையிலும் அது திறக்கப்படுது. அதுதான் அங்கே முக்கியமான விஷயமே. திறந்தால் உள்பக்கம்தான் பூட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக உள்ளே தான் இருக்கணும். ஆனால் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே அவரோ அவர் போட்டு இந்த ட்ரெஸ்ஸோ எதுவுமே இல்லை, மாயமாக மறைஞ்சிட்டார். ஸோ அதனால தான் அவரை வந்து கடவுளாகவே வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அவர் வந்து எப்படி என்ன, ஏன்னா அவர் வந்து திருவருட்பால அந்த உடலை நிறைய தேகம் சொல்லுவார். ஒளி தேகம், தங்க தேகம், அந்த மாதிரி நிறைய தேகம், இப்படியெல்லாம் ஸ்டேஜ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதை படிச்சுட்டு இவர் இப்படி காணாமல் போயிட்டாருன்னும் பொழுது எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, அவர் இந்த மாதிரி ஒரு தேகமாக மாறிட்டார், ஒளி தேகமாக மாறிட்டார், அதனால் யாருடைய கண்ணுக்கும் தெரியல, அவர் இறக்கலை, இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போவும் அவர் மேட்டுக்குப்பத்தில் அந்த வீட்டுக்குள்ளே போய் மறைந்த அந்த வீடு வந்து மக்களின் பார்வைக்கு காட்சியாக வைக்கப்பட்டிருக்குது.
ஒவ்வொரு தட ஒவ்வொரு மாதமும் அந்த பூச நட்சத்திரத்தின் பொழுது அங்கே போவாங்க. ஆனால் வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வந்து அந்த தைப்பூசத்தின் பொழுது மட்டும்தான் அந்த ஜன்னலை திறந்து காட்டுவாங்க. ஒன்றும் இருக்காது, ஒரு ரூம் தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த பாவனையோடு பார்க்குறாங்க இல்லையா, இங்கே தான் வள்ளலார் மறைந்தார் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து அது அது ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்கும். சரி, இப்போ வள்ளலார் எப்படி அப்படி ஆனார் அப்படி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்னதெல்லாம் விட்டுட்டாங்க. அவர் எப்படி ஆனார், அது அதன் மீது மக்களுக்கு ஆர்வம் போயிடுச்சு, நம்மளும் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ திருவருட்பால என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாரு? அன்னதானம் பற்றி சொல்லியிருக்கிறார். ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யன்றது அன்னதானம் மட்டும் கிடையாது, அதுவும் ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. மற்றபடி எந்த உயிரையும் வதைக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லை, முடிந்தால் உதவியும் செய்யணும். அது யாராலேயாவது வதைக்கப்பட்டால் அதை எந்த தந்திரத்தினாலாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். உதாரணத்துக்கு ஒரு கசாப்பு கடைக்காரன் வந்து ஆட்டை கட்டி வச்சிருக்கிறான் அப்படின்னா ஏதாவது ஒரு தந்திரத்தினால காப்பாற்றிடுங்கன்று. ஸோ அது அவுத்து விட்டு ஓட விட்டுடலாம் ஒன்று, இன்னொன்று காசு கொடுத்து நீங்கள் அதை வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில். ஸோ அப்படியெல்லாம் வந்து வள்ளலார் பக்தர்கள் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா அன்னதானம் பண்ணுறாங்க அது மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதனால் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கசாப்பு கடைக்காரங்கிட்ட போய் பண்ணாங்கன்னா அது பிரச்சனை ஆகிடும் இல்லையா. பட் ஆனால் அதையும் மீறி வந்து சமயபுரத்தில், சாரி சமயபுரம் இல்லை, மேல்மலையனூரில் எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. மேல்மலையனூர் அந்த அம்மன் கோயில் போகிற வழியிலேயே திருஞான சபை இருக்கும், வள்ளலாருடைய சபை இருக்கும். அங்கே பெருசாக போர்டு வச்சுருப்பாங்க. அது எப்பயுமே வச்சுருப்பாங்களா அல்லது அன்னைக்கு அந்த அமாவாசை அமாவாசை அங்கே ஃபங்க்ஷன் அந்த டைம் மட்டும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அமாவாசையா பௌர்ணமியான்னு தெரில. அந்த டைமில் வந்து மக்களை சிந்தித்து பாருங்கள், கடவுளுக்கு போய் எங்கேயாவது நம்ம உயிர் வ ஒரு உயிரை கொன்று படைப்போமா? ஏன்னா அங்கே நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப ஃபேமஸ் அந்த கடவுள். ஊரெல்லாம் கருவாடு வ நாத்தம் தான் அடிக்கும், ஃபுல்லாக கருவாடு கடையாக இருக்கும். ஸோ அது அதை வைக்கிறதுக்கு உண்மையிலே பெரிய தைரியம் வேணும். அதுக்கு மேபி அவங்களுக்கு எதிர்ப்பு கூட வந்திருக்கலாம், அல்லது அவங்களும் ஒரு ஆன்மீகம் தானே அப்படின்னு விட்டுருப்பாங்க. அதை வந்து மற்ற மதத்தினர் பண்ணால் மேபி பிரச்சனை வரலாம். சரி, இப்போ இன்னும் வேறு என்னென்ன வள்ளலார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கர்மேந்திரிய ஒழுக்கம்னு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு இந்திரிய ஒழுக்கம் ஏதோ ஒன்று வரும். அது ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி படுக்கணும், எவ்வளோ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ நேரம் தூங்கணும், இந்த மாதிரி தண்ணி சுட வச்சு குடிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம், சுவாசம் எப்படி விடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டா அந்த மாதிரி சித்தி அடைய முடியும், நம்மளும் உடலை மறைக்க முடியும் அப்படின்ட்டு நிறைய விதமான நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ அவர் ஆரம்பத்தில் ஒரு தீவிர முருக பக்தராக இருக்கிறாரு, அப்புறம் அம்மன் பக்தராகிறாரு, அதுக்கப்புறம் இந்த சிலை வழிபாட்டெல்லாம் விட்டுட்டு ஜோதி வழிபாட்டுக்கு வந்துடுறாரு. குறிப்பாக சிவனை வந்து காதலனாகவும் தன்னை ஒரு காதலியாகவும் நினைத்து பாடல் எழுதியிருப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பாட்டு வந்து நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ஏன் இவ்வளோ துக்கம், நான் ஒரு பத்தினி பெண்ணை கற்பை சூறையாடினேன்னா, சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடாமல் வைத்தியன்னா, ஞானிகளை நக்கல் அடிச்சேன்னா, இந்த மாதிரி வரிசையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. ஆக்சுவலாக அதே மாதிரியே பைபிளில் ஒரு பாட்டு இருக்குது, இது இதே மாதிரியே இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். சரி, இப்போ வந்து வள்ளலாரை கடவுளாக வணங்குறவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ரொம்ப சிலர் அல்லது எல்லாருமே கூட சொல்லலாம். அதாவது வள்ளலாரை வணங்குறாங்க அப்படின்னா வள்ளலாரையும் வணங்குறவங்கள சொல்லலை, வள்ளலாரை மட்டுமே வணங்குறவங்கன்னு இருக்கிறாங்க. அவங்க எந்த சாமியும் கும்பிட மாட்டாங்க, வள்ளலார் தான் அப்படி இருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து அந்த முயற்சியும் பண்ணுவாங்க, வள்ளலாரை மாதிரி நாம் ஆகணும். அதே மாதிரி அவர் சாப்பிட்ட பழக்கம், அந்த திருவருட்பால என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ எந்த நேரமும் அந்த அகவல் படிப்பாங்க, அல்லது நிறைய சீடி இருக்குது அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுமே சொல்லுவாங்க, குறிப்பாக அந்த வடலூரில் வந்து அந்த தைப்பூசத்தன்று திருஞான சபையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜோதி ஏற்றுவாங்க. பெரிய ஜோதி இருக்கும், அதை பார்க்குறதுக்கு லட்சக்கணக்கில் கூட்டம் குவியும். அது என்ன ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து நாம் பார்ப்போம், ஜோதி எரியும். அதிகாலை ஜோதி சொல்கிறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கும், இந்த சைடு நிலா இருக்கும். ரெண்டுத்தையும் அட் அ டைமில் பார்க்க முடியும். அது முழு நிலவாக வேறு இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ அதை என்ன சொல்லுவாங்கன்னா, அது உண்மையில் நம்மளுடைய ரெண்டு கண் அந்த சூரியனும் நிலாவும், அந்த நடுவில் எரியிற ஜோதி, அதாவது ஆத்ம ஜோதியைத்தான் அப்படி அவர் வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ அந்த ஜோதி நீங்கள் உள்ளே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வள்ளலார் தீவிர பக்தர் சொல்லிவிட்டு அவங்களும் வடலூருக்கு போவாங்க. அப்போ உள்ளே பார்க்குறது தானே, ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்து அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க சொல்கிறதுடைய அர்த்தம் என்னென்னா, ஸ்தூலமான விஷயம் கிடையாது, சூக்ஷ்மம் தான் அப்படின்றாங்க. ஸோ அந்த சூக்ஷ்மத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா வள்ளலார் வந்து அந்த உடலை மறைத்தார், கரைத்தார், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
ஸோ அது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் வள்ளலார், நார்த் இந்தியாவில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருநானக் சிங்கும் அதே மாதிரி மறைஞ்சதாக சொல்லுவாங்க. பைபிளில் மோசஸும் அதே மாதிரி எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறைஞ்சிட்டதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பாண்டவர்களுமே பார்த்திங்கன்னா மலையில் மறைஞ்சிட்டதாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்றது சம்மந்தப்பட்டவர்களுக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரியும். ஆனால் கடவுளே சொல்கிற ஒரு விஷயம் இல்லை. இப்போ இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் கடவுளை தேடி கடவுளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க துணிந்த ஞானிகளை பற்றி நாம் பார்த்தோம். ஆனால் அந்த கடவுளே நேரடியாக இந்த பூமிக்கு வந்து ஞானத்தை கொடுப்பார். ஸோ அவர் சொல்கிற ஒரு விஷயம், வள்ளலார் செய்த விஷயத்தோட அது அது ஸ்தூலமாக பண்ணதை சூக்ஷ்மத்தில் பண்ண சொல்கிறார். வள்ளலார் என்ன பண்ணுறார், கடைசியில் அந்த ரூமுக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிறார். அப்புறம் காணாமல் போயிட்டார் இல்லையா? ஸோ இதையே சூக்ஷ்மமாக பண்ண சொல்கிறார். அது எப்படி சூக்ஷ்மமாக அப்படின்னா, நீங்கள் வந்து கதவை பூட்டிக்க தேவையில்லை, தனியாக மக்களை விட்டு தனியாக போக தேவையில்லை. அப்போ என் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மனசை பூட்டிக்கோங்கன்றார். இந்த உலகத்து விஷயத்தில் ஸ்தூலமாக பண்ணால் அதானே நடக்குது இல்லையா? கதவை பூட்டிக்கிட்டால் உலகத்துலேருந்து நம்ம தனிப்பட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் உலகத்திலே தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா கதவை பூட்டிட்டு நம்ம வாழ முடியாது இல்லையா? ஸோ அப்போ ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வேலைக்கு போகணும், கடைக்கு போகணும், நிறையா ஒர்க் இருக்குது, நிறைய பேரை சந்திப்போம். ஆனால் உங்கள் மனசை பூட்டிடுங்கன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் பார்ப்பது உங்கள் மனதுக்குள்ளே வரக்கூடாது, ரெக்கார்ட் ஆகக்கூடாது. அவங்க பேசுகிறது உங்கள் மனதுக்குள்ளே ரெக்கார்ட் ஆகக்கூடாது. நீங்கள் பார்க்குற எதுவுமே உங்கள் மனசுக்குள்ளே வரவிடக்கூடாது. அப்படி பூட்டிக்கோங்க அப்படிங்கிற. அது எப்படி சாத்தியம்? அது தெரியாததுனால தான் ஸ்தூலமாக வந்து ம இமயமலைக்கு போகிறாங்க, இந்த மாதிரி குகையில் போய் தியானம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம். இதெல்லாம் ஸ்தூலமாக இது பண்ண முடியும். ஆனால் அதுவுமே கஷ்டம்தான், எல்லாரும் பண்ணிட முடியாது. பட் அதை விட கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். ஆனாலும் இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அப்படியே இருக்க போகிறோம் வாழ்நாள் ஃபுல்லாக. அது எப்படி, எங்கே மனசு இருக்குது, அதை எப்படி சாத்துறது? நிறைய பாட்டெல்லாம் இருக்குது இல்லையா, மனசுக்குள் உட்காந்து மணி அடித்தாய் அந்த மாதிரிலாம் பாட்டு இருக்கும். அந்த மனம் எங்கே இருக்குது? கடவுள் சொல்றார், மனம் ஆத்மாவில் இருக்குது. ஆத்மா எங்கே இருக்குது? கடவுள் சொல்றார், புருவ மத்தியில் இருக்குது. வள்ளலார் அவர்களும் அதை சொல்லியிருக்கிறாங்க, புருவ மத்தியில் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குது? கடவுள் சொல்றார், கண்ணுக்கு தெரியாத நுட்பமான அதிசூக்ஷ்மமான ஒளிப்புள்ளியாக இருக்குது. அதனால தான் எந்த டாக்டரும் அந்த பிரெயின் சர்ஜரி பண்ணும்போதெல்லாம் அதை பார்க்க முடியறது கிடையாது. எந்த நவீன தொழில்நுட்பத்தினாலையும் அதை பார்க்க முடியாத அளவிற்கு நுட்பமான பொருள் ஆத்மா. கடவுளுமே பரமாத்மாவும் அப்படித்தான். ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது இந்த உடல் வந்த பிறகு.
அல்லது வேறு ஏதோ ஒரு உடலில் இருந்தாலும் புருவ மத்தியில் தான் இருக்கும். ஆனால் எந்த உடலும் எடுப்பதற்கு முன்பு ஆத்மா எங்கே இருந்துச்சு அப்படின்னா இங்கே இருந்துச்சு. செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி எல்லா ஆத்மாக்களும் கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது. பரமாத்மாவும் அங்கே தான் இருக்கிறார். அவரைத்தான் சிவபெருமான்னு இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர் தான், மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது. ஸோ அந்த கடவுள் இறுதியில் வரார். எப்போ வரார் அப்படின்னா உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வரார். ஏன் அந்த நேரம் வரார்? எப்படி வரார்? நம்மளை மாதிரி தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கலை, ஸ்ட்ரைட்டாக ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளே பிரவேசமாகிறார். பிரவேசமாகி இந்த ஞானத்தை சொல்கிறார். ஏன்னா அவருக்கு மட்டுமே தெரிந்த அந்த ரகசியத்தை தான் சிதம்பர ரகசியம்னு சொல்கிறது. அது என்னன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஸோ அது என்ன அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, நீங்கள் இதுவரைக்கும் கட குறிப்பாக இந்துக்கள் கடவுள்னு யாரையெல்லாம் வணங்குனீங்களோ அது வேற யாரும் இல்லை, நீங்கள் தான், சிவனை தவிர. ஏன்னா எல்லாருக்குமே மனித உடல் இருக்கும், சிவனுக்கு மட்டும் லிங்கம் வச்சுருக்கிறாங்க. ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிறதுனால அந்த ஜோதியை பெருசாக வச்சுருக்கிறது தான் லிங்க வடிவம், வேறு எதுவும் கிடையாது. மற்றவர்கள் லக்ஷ்மி, நாராயணன், ராமர், சீதை இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் இந்த பூமியின் தொடக்கத்தில் இந்த பூமி சொர்க்கமாகத்தான் இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்கள் வேற யாரும் இல்லை, அது நீங்கள் தான். அங்கே இருந்தவங்க தான் மறுஜன்மம் எடுத்து எடுத்து ஐந்தாயிரம் வருட இறுதியில் இப்படி உங்களையும் என்னையும் போல இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு சொல்கிறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறார். அதான் கடவுள். அது வரைக்கும் நம்ம மறந்து கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு எழுப்புறார், நீ அழியக்கூடிய உடம்புன்னு புரிஞ்சிட்டு உடலின் இன்பங்களில் மூழ்கி கிடக்கிற, புலன் இன்பம், காமம், அதனால் கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இதனால் உந்தப்பட்டு பாவம் மேலே பாவம் செய்கிறது. அப்போ அதற்கான தண்டனை தான் நோய்கள், ஏழ்மை, இயற்கை சீற்றம், யுத்தங்கள் எல்லாமே எல்லாமே நடந்துட்டு இருக்குது. உலக அழிவு வந்துட்டு இருக்குது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமை வரப்போகுது. இன்றைக்கி ஏஐ வந்து ஏஐ விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு அதான் காரணம் இல்லையா? ஆயிரம் பேர் செய்கிற வேலையை ஒரு ஏஐ பண்ணிடுது. அதை சும்மா அதுக்கு ப்ராம்ப்ட் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருந்தால் போதும், எதுக்கு வேஸ்ட்டாக சம்பளம் கொடுக்கணும்னு எல்லோரும் துரத்துறாங்க வீட்டுக்கு. ஸோ இது எல்லாமே நடக்கும் காலத்தின் கட்டாயம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு பாவம் செஞ்சுருக்கிறோம். கடைசியில் அப்படி ஒரு நிலைமை வரப்போகுது கண்டிப்பாக. இறைவன் சொல்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் இந்த நிலை தொடர்ந்து நிரந்தரமாக இருக்குமானா இருக்காது. கொஞ்ச நேரத்தில் உலகம் அழிந்து இதே பூமி சொர்க்கமாக மாறிடும். இதே ஆத்மா அங்கே பிறக்கணும், அதற்கு சில விஷயங்கள் பண்ணணும். அதுதான் ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைக்கணும். ஏன்னா சொர்க்கத்தில் நீங்கள் இருக்கும்போது ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்க, உடல்ன்ற உணர்வே கிடையாது. அதனால தான் புலனின்பத்துக்கு அடிமையாகலை, காமம் கோபம் பற்று பேராசாங்கிறனா என்னன்னே தெரியாமல் பரிசுத்தமாக இருந்தீங்க, கடவுளுக்கு சமமாக இருந்தீங்க. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமானாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் அவங்கள இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஆனால் அப்படி இருந்ததே நாம தான்றது தெரியாது. இப்போ அதை சொல்லி மறுபடியும் ஆத்மான்னு உணரணும். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாருங்க, உடலின் பக்கம் கவனத்தை அழைச்சிட்டு போகாதீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஆனால் அந்த அந்த ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்கு சக்தி கிடையாது. அந்த அளவுக்கு உலகியல் விஷயத்தில் மயங்கி கிடக்குது ஆத்மா. அப்போ அந்த மயக்கம் தெளியணும்னா ஆத்மாவுக்கு சக்தி வேணும். அந்த சக்தி நிரம்பி இருப்பவர் சிவபெருமான். செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் இருக்கிற அந்த வெளி ஒளி உலகத்தை மொத்தமாக சேர்த்து தான் பெரிய ஜோதி அப்படின்னு வள்ளலாரும் சரி நிறைய பேரும் சொல்லிட்டாங்க. அது கடவுள் இருக்கக்கூடிய இடம். கடவுள் மட்டும் இல்லை, நாமளும் அங்கேருந்து தான் வந்தோம். அங்கேருந்து வந்ததுனால கடவுளில் நாம் ஒரு பகுதி கிடையாது அப்படி நிறைய பேர் புரிஞ்சிக்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா கீதை தப்பாக போயிடும். ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாதுன்னு சொன்னது. ஸோ அங்கேருந்து வந்தோம், மறுபடியும் அங்கே போக போகிறோம், போயிட்டு மறுபடியும் வருவோம். ஏன்னா இது தொடர்ந்து நடக்கக்கூடிய காலச்சக்கரம். யாரும் இதிலேருந்து தப்பிக்கவே முடியாது. சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி அடைஞ்சது யார் தெரியுமா? சிவனுக்கு ஈக்குவலாக ஒருத்தரை சொல்லுவோமே, விஷ்ணு. அவர் தான் சொர்க்கத்தின் முதல் மகாராஜா. ஸோ அவருக்கே மறுஜன்மம் எடுத்து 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 கலியுகத்தின் இறுதி வரைக்கும் பிறந்தே ஆகணும். அவரே திரும்பி போகாத பொழுது மற்றவர்களெல்லாம் போயிருப்பாங்களா? ஏன்னா போகிறதுக்கான ஞானம் தெரியாது. கடவுள் வந்து இந்த ஞானத்தை கொடுத்து நம்மை கூடவே அழைச்சிட்டு போவார். உலகம் அழியும் போது தான். அது வரைக்கும் எல்லா ஆத்மாவும் இங்கேயே தான் மறுஜென்மம் எடுத்தே ஆகணும். ஆத்மா தூய்மையான நிலையிலிருந்து கீழ்நிலை அடைந்தே ஆகணும். அப்படி அடைந்தால்தான் நாம் இறைவனை கூப்பிட்றோம். கூப்பிட்றதுனால தான் இறைவன் வரார், ஞானத்தை கொடுக்கிறார். அவர் கடவுளே வந்து ஞானத்தை கொடுக்கறதோடைய அடையாளம் தான். நீங்கள் சிவன் கோயிலில் நிறைய கோபுரங்களை பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு சிவன் வந்து எல்லோருக்கும் ஞானத்தை கொடுப்பார் மரத்துக்கு கீழே உட்காந்து. அது இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயம். நாம் என்ன நினச்சிக்கிறோம், எப்பயோ ஒரு காலத்தில் அப்படி நடந்துச்சு இப்போ இருக்குது. ஆமாம், எப்பயோ நடந்துச்சு, ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே நடந்துச்சு. இப்போ நடக்குது. ஐந்தாயிரம் வருடம் கழித்து மறுபடியும் நடக்கும். ஏன்னா இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம், ஒரு கல்பனும். ஒவ்வொரு கல்பத்திலும் இறுதியில் கடவுள் வந்து இந்த ஞானத்தை கொடுத்து நரகமாக இருக்கிற இந்த பூமியை சுகம் நிரம்பிய சொர்க்கமாக மாத்துறார். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இறைவன் சொல்கிறாரு, உங்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் உறவுகளையும், ஏன் உங்கள் உடலையும் மறந்து ஆத்மான்னு உணர்ந்து சிவ பரமாத்மாவை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு அந்த சக்தி வரும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் மயங்காமல் விலகி இருக்கக்கூடிய சக்தி வரும். அது கண்டிப்பாக நேரம் எடுக்கும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணணும்? ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைக்கணும். இறைவன் கொடுக்குற ஞானத்தை தினமும் கேட்கணும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. அது என்ன பிரம்மகுமாரிகள்? இறைவன் ஒரு வயோதிகர் உடலில் வர்றாருல, அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்டு பேசுறது என்னுடைய அப்பா கடவுள் இல்லையா? உடம்புக்கு ஆளாளுக்கு தனித்தனி அப்பா, ஆனால் அனைத்து ஆத்மாவுக்கும் ஒரே அப்பா கடவுள் அப்படின்னு யார் அடையாளம் கண்டுக்கிறாங்களோ அவங்க கடவுளுடைய நேரடி குழந்தை ஆகிறாங்க. அவர்கள்தான் இறைவன் கொடுக்கிற ஞானத்தை கேட்குறாங்க. ஆசிரியராக கடவுள் கொடுக்கிற ஞானத்தை மாணவராகி ஏற்றுக்கிறாங்க. அவங்க தான் தன்னை மாற்றிக்கிறாங்க. உடல் உணர்வுலேருந்து விலகி ஆத்ம உணர்வுக்கு வராங்க. இது இதோடைய நினைவாகத்தான் எல்லா மத பண்டிகைகளும் இருக்குது. குறிப்பாக இந்து மதத்தில் மயான கொள்ளைன்ட்டு அம்மன் கோயிலெல்லாம் கொண்டாடுவாங்க. அது குறிப்பாக சுடுகாட்டுக்கு பக்கத்தில் தான் அது நடக்கும். சுடுகாட்டில் தான் அது நடக்கவே செய்யும். என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம்மனுடைய சிலையை மண்ணுனாலேயே செய்வாங்க, படுத்துட்டு இருக்கிற மாதிரி. மேல்மலையனூர் கூட அதுக்கு ஃபேமஸ். மயான கொள்ளைன்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா தெரியும். அம்மனை தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. கடைசியில் எல்லாரும் அது மேலே ஏறி மிதித்து உடச்சிடுவாங்க. அதோடைய அர்த்தம் என்னென்னா, எப்போ உடல் உணர்வை நீங்கள் உடைக்கிறீங்களோ அப்போ தான் பூஜிக்க தகுந்தவர்களாக தேவதைகளாக நீங்கள் மாறுறீங்க அப்படின்னு அர்த்தம். காளி அரக்கன் கழுத்தை அறுத்து கையில் வச்சிருக்கிறாங்களே, யார் அந்த அரக்கன்? நாம தான். நம்மளுடைய தேக உணர்வை எட்டும்பொழுது நாம் தேவிகளாக மாறுறோம், பூஜிக்க தகுந்தவர்களாக மாறுறோம். ஸோ அப்போ என்ன பண்ணால், இறைவனுடைய ஞானத்தை கேட்குறீங்க இல்லையா, அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஞானத்துடைய சாரம் ஆத்மானு உணர்ந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. ஸோ தேக உணர்வில் எப்படியெல்லாம் வரும், எதனால் வரும், அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும், என்னெல்லாம் மைண்டில் நீங்கள் நாள் முழுவதும் அசைப்போடணும். இது வந்து புரியாத சுத்த தமிழில் அப்படிலாம் இருக்குது, சாதாரண பாஷையில் இருக்கும். எல்லா மொழியிலும் உலகம் முழுவதும் இது இருக்குது. நீங்கள் முழுக்க முழுக்க இலவசமாக எல்லா பிரம்மகுமாரி சென்டர்லையும் இந்த ஞானம் கிடைக்கிது. முரளின்னு சொல்லுவோம். யூடியூப் வெப்சைட்ஸ்னு இருக்குது, அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இது நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளி தினம் தினம் ஒன்று ஒன்று வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதில் உள்ள சில விஷயங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் எவ்வளோ உங்களை திட்டினாலும் திட்டுறவங்களுக்கு தானே அது வாய் வலிக்க போகுது, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஏன்னா உங்களுக்கு அது டெஸ்ட் பேப்பர். என்ன, நான் அமைதியாக இருக்கணும். ஏன்னா சொர்க்கம் அமைதியானவர்கள் நிரம்பிய உலகம், அங்கே நீங்கள் தான் போகணும். அப்போ உங்களுக்குள்ள அந்த அளவுக்கு அமைதி சக்தி இருந்தால் தான் அங்கே போக முடியும். அதுக்கான டெஸ்ட் பேப்பர் ஒருத்தர் மூலமாக நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பாவம் செஞ்சுருக்கிறோம், அந்த பாவத்தை அழிக்க தான் வந்திருக்கிறோம். கோபப்படும் போது இன்னும் பாவம் செய்கிறீங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது, உங்கள் தொடர்பில் யார் வந்தாலும் இன்றைக்கி வந்து கோயிலில் இந்து தெய்வங்களை வந்து மகிமை பாடுறாங்க இல்லையா, அந்த மகிமைக்குரியவர்கள் சொர்க்கத்தில் வாழக்கூடிய தேவதைகள் கிடையாது. இப்போ நாமளும் தேவதை ஆகிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுக்குறோம் இல்லையா, நமக்கு தான் அந்த மகிமை. அந்த மகிமைக்குரியவராக இப்போ நீங்கள் மாறி காட்டுங்க. அந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கணும். எந்த நேரமும் சுப பாவனை வைக்கணும். சுபமான எண்ணம் மட்டுமே எல்லார் மேலேயும் வைக்கணும். அவங்க எவ்வளோ மோசமானவங்க அதை பார்க்காதீங்க. எந்த ஆத்மாவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் சொர்க்கத்தில் எல்லாம் நல்லவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்து தான் மறுஜன்மம் எடுத்து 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 சத்தியுகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்க, இங்கே ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் நல்லவங்க திரேதாயுகத்தில். துவாபரகத்தில் கொஞ்சம் அப்படியே குறையுது, எயிட்டி செவன்ட்டின்னு. கலியுகத்தில் ஃபிஃப்டிக்கும் கீழே வருது. கடைசியில் எல்லாம் ஜீரோ ஆயிடுச்சு, நல்லவங்களே கிடையாது. ஸோ அப்படி ஆயிட்டாங்க. ஆனால் இவர்களே மீண்டும் அப்படி ஆக போகிறாங்க. கண்டிப்பாக ஆகணும். அவங்களால முடியாட்டினாலும் நமக்கு சக்தி கொடுக்கணும். ஏன்னா வள்ளலார் ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு ஒருத்தர் பசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்க உங்களால் முடிந்தால். உங்களால் முடியலையா அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடுங்க, கிடைக்கும் அப்படிங்கிற. ஸோ அது உண்மையும் கூட. ஸோ அது அது ஸ்தூலமான விஷயம். இங்கே வந்து பாவம் இருக்கிறதுனால தான் மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த பாவத்தையே அழிக்கணும். அதுக்கு அவங்க செய்கிறது பாவம்னு முதல்ல உணரணும். இங்கே கடவுள் வந்திருக்கிறாருன்னு உணரணும். அதற்கான சக்தி இல்லாமல் இந்த உலகில் இன்பத்தில் அவங்க மயங்கி கிடக்குது அந்த ஆத்மா. அந்த மயக்கம் தெளியணும் அப்படிங்கிற கருணை. ஏன்னா இங்கே எல்லாமே சூக்ஷ்மமான விஷயம் இல்லை, ஸ்தூலமான விஷயம் அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சூக்ஷ்மமான விஷயம் இறைவன்கிட்ட நேரடியாக ஞானம் எடுக்கிற பிரம்மகுமாரிகளுக்கு மட்டுமே தெரியும். ஸோ அப்போ நான் அமைதியான ஆத்மா, அமைதியின் அதிர்வலைகளை உலகம் முழுவதும் பரவச் செய்து அமைதியற்று இருக்கக்கூடிய என் சகோதர ஆத்மாக்களை, சகோதரி ஆத்மாக்களை அமைதி அடைய செய்கிறேன். இது சதா மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதேமாரி தூய்மை இழந்து இருப்பவர்களை தூய்மை அடைய செய்கிறேன். அப்போ அவங்கள அறியாமல் நாம் பண்ணுறது தப்பு அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும்.
ஸோ அப்போ அந்த எண்ணம் வர்றதுக்காக நீங்கள் தயார்படுத்துவீங்க, அவங்க அந்த ஆத்மா தூய்மையாகும். அந்த நேரத்தில் அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கோ எங்கேயோ போகும்போது அது வரைக்கும் நாஸ்திகனாக இருக்கிறவங்க திடீர்னு ஒன்று பிடிச்சி இருக்கும். அப்போ அந்த பக்கம் இங்கே எனக்கு பிடிச்சிருக்குது, இந்த தெய்வம் ரொம்ப சிறந்தது, அல்லது இந்த குரு ரொம்ப சிறந்தவர் இப்படின்னு முதல்ல அந்த பக்கம் போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன் பக்கம் வரும். ஸோ இது எல்லாமே மனதினால் நாம் எழுப்புகிற சக்தியினால தான் இது நடக்குது. இதோடைய நினைவு தான். நீங்கள் இந்து கோயில்களில் பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களும் இப்படி இருக்குது, கண்கள் திறந்தபடி இருக்குது. என்னென்னா அங்கே சக்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை இப்போ நீங்கள் உயிரோட்டமாக பண்ணணும்னா வெளியில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருக்கக்கூடிய பயிற்சி வேணும். என்ன நடந்தாலும் சரி. ஏன்னா உங்கள் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம செத்துட்டோம், கலியுகத்துக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, சத்தியுகத்துக்கு போகிறோம். அந்த குணத்தை நான் வெளிப்படுத்தணும்னா வெளியில் இருக்கிற விஷயத்தை பார்த்தா இந்த குணம் கலியுகத்தின் குணம் தான் வரும். அதனால தான் பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இறைவனுடைய நினைவிலிருந்து இறைவனுடைய வழிப்படித்தான் நடப்பேன். அவர் என்ன சொன்னார்? எப்படிப்பட்டவர்கள் வந்தாலும் நீங்கள் அன்பாக தான் இருக்கணும், அமைதியாக தான் இருக்கணும், ஆசீர்வாதத்தை தான் வாங்கணும், இதே தான் மைண்டில் ஓடிட்டு இருக்கணும். ஸோ நான் சொன்னல, மனசை பூட்டிக்கிட்டு உள்ளே உட்காந்து நீங்கள் பண்ணுற தியானம் இந்த உயர்ந்த எண்ணங்களை எழுப்புவது தான். இதன் மூலமாக என்ன ஆகுது? கலியுகத்திலிருந்து நீங்களும் விடுபட்டு சத்தியுக சொர்க்கத்தில் ஜென்மம் எடுக்கிறீங்க. மற்றவர்களுக்கும் அவங்க சொர்க்கத்துக்கு வர்றதுக்கு தகுதி இல்லாட்டினா அட்லீஸ்ட் மேலே கடவுள்கிட்டையாவது போயிடுவாங்க. அப்புறம் மீண்டும் நரகம் வரும்போது அவங்க வந்து தான் ஆகணும். ஏன்னா ஐந்தாறு வருடத்தில் என்ன நடக்குதோ அது திரும்ப திரும்ப நடந்து தான் ஆகணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இது நிறைய ரகசியங்கள் நிரம்பிய வீடியோ. ஸோ எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இதை பகிர்வது நம்முடைய கடமை. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.